வணக்கம். ஞானானந்தமயம் தேவ நிர்மல ஸ்படிகாகிருதம் ஆதாரம் சர்வ வித்யானாம் ஹயக்ரீவ முபாஸ்மயே. கலைவாணி நின் கருணை தேன்மழையே விளையாடும் என்னாவில் செந்தமிழே. கலைவாணி நின் கருணை தேன்மழையே விளையாடும் என்னாவில் செந்தமிழே. அலங்கார தேவதையே வனிதாமணி இசைக்கலையாவும் தந்தருள்வாய் கலைமாமணி. கலைவாணி நின் கருணை தேன்மழையே விளையாடும் என்னாவில் செந்தமிழே. மரகத வளைக்கரங்கள் மாணிக்க வீணை தாங்கும், மரகத வளைக்கரங்கள் மாணிக்க வீணை தாங்கும், அருள் ஞான கரம் ஒன்றில் ஜபமாலை விளங்கும், அருள் ஞான கரம் ஒன்றில் ஜபமாலை விளங்கும். ஸ்ருதியோடு லபவாஸ்வரராக ஞானம், ஸ்ருதியோடு லயபாவஸ்வரராக ஞானம், சரஸ்வதி மாதாவும் வீணையில் எழும் நாதம், சரஸ்வதி மாதாவும் வீணையில் எழும் நாதம். கலைவாணி நின் கருணை தேன்மழையே விளையாடும் என்னாவில் தென்தமிழே. வீணையில் எழும் நாதம் தேவி உன் சுப்பிரபாதம், வீணையில் எழும் நாதம் தேவி உன் சுப்பிரபாதம், வேணுவில் வரும் நாதம் வாணி உன் சக்கரபாதம், வேணுவில் வரும் நாதம் வாணி உன் சக்கரபாதம். வானகம் வையகம் உன் புகழ் பாடும், வானகம் வையகம் உன் புகழ் பாடும், வேண்டினேன் உனை பாட தருவாய் சங்கீதம். கலைவாணி நின் கருணை தேன்மழையே விளையாடும் என்னாவில் செந்தமிழே. கலைவாணி நின் கருணை தேன்மழையே விளையாடும் என்னாவில் செந்தமிழே. நன்றி.